ஐயனார் துணை சீரியல்ல அடுத்த வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனோகரனுக்கு வந்து இந்த விஷயம் எல்லாமே தெரிய வருது. மனோகரன் வந்து நேராக தாசை கூப்பிடுறாங்க. என்ன பாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நிலா வந்து விவாகரத்து வாங்க போறாள் அவன் புருஷன்கிட்ட, இந்த விஷயம் உனக்கு தெரியுமாடான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நிலாவுடைய அம்மா வந்து என்னங்க சொல்றீங்க, அதுக்குள்ளவே இவ்வளோ விஷயம் நடந்ததா? நான் கூட அவ வீரப்பா பேசிட்டு போனாலே நினைச்சிட்டு இருந்தேன், கடைசியில் இந்த அளவுக்கு நடந்திருக்கே. எங்க இதை விட ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்காது, நம்ம போயிட்டு நம்ம பொண்ணை கூட்டிட்டு வந்துடலாங்கன்றாங்க. ஆனால் நம்ம கூப்பிட்டு அவ வருவாளா? கண்டிப்பா சோழனுடைய உண்மையான குணம் அந்த டிரைவரை பத்தி தெரிஞ்சிருக்கிறதுனால தான் அவ விவாகரத்து முடிவுக்கே போயிருக்கான். அப்படி இருக்கும்போது வராம எங்க போயிடுவா? கண்டிப்பா நம்மளை தேடி வருவா, நம்ம போய்கிட்டு கூட்டிட்டு வந்துடலாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா பேசிட்டு இருக்காங்க. சரி சரி, நீ இவ்வளோ சொல்ற இல்ல, சரி அப்ப வந்து நம்ம போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இப்ப மனோகர் அம்மா இவங்க எல்லாருமே நேரா நடேசனோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதும் பல்லவன் வந்து அண்ணி அண்ணின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நிலா போயிட்டு அவங்க அப்பா அம்மாவை பார்த்ததும் ரொம்ப ரொம்பவே வந்து கோவப்படுறாங்க. இங்க எதுக்காக வந்திருக்கீங்க? உங்க தப்பை வந்து நியாயப்படுத்தலான்னு வந்திருக்கீங்களா? ஏன் இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ரொம்ப கோபமா வருத்தமா மனோகரன் வந்து சொல்றாங்க, ஏமா நீ வந்து அந்த சோழனை விவாகரத்து பண்ண போறதானே, எதுக்காக நீ விவாகரத்து பண்றேன்னு எல்லாம் எனக்கு தெரியும், நீ என் கூட வந்துடுமா, உன்னை ராணி மாதிரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மனோகரன் கூப்பிடுறாங்க. இதை கேட்ட நிலா ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்ப நிலா என்ன முடிவு எடுக்க போறாங்க? நிலா மனோகரன் கூட கிளம்பி போவாங்களா இல்ல சோழன் கூட தான் இருக்க போறேன்னு சொல்லுவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.